Hyundai i twenty Elite இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மாடலு வண்டி. டாப் வேரியண்ட் வண்டி. வண்டியில் சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. வண்டி வந்து கண்டிஷன் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் கலர் வண்டி. இந்த வண்டியில் அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். அவ்வளோ சீட் கெப்பாபிலிட்டி வந்து நிறையா இருக்குது. இந்த வண்டியில் ஸ்பேஸ் நிறையா இருக்குது. வண்டி சீட்டுமே நல்லா புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி டயரு எல்லாமே நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் இன்ஜின் வந்து one point two litre engine வரும். வண்டி வந்து இது பெட்ரோல் இன்ஜின் தான் வரும். வண்டி வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி இவ்வளோ வருஷம் ஆனாலும் வண்டியோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதிலே வந்து உங்களுக்கு டூ ஏர் பேக்ஸ் வந்துடும். உள்ள டச் ஸ்க்ரீனு, மற்ற எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். யூஎஸ்பி அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். இந்த வண்டியோட மைலேஜ் வந்து எயிட்டீன் தரும். சிட்டிக்குள்ளே வந்து எயிட்டீனு. நீங்கள் வந்து ஹைவேஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு இருபது கண்டிப்பாக தரும். வண்டியில் சர்வீஸுமே வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் சர்வீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. சேஃப்டி வைஸுமே இந்த வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு அப்போவே வந்து ரேட்டிங் வந்து டூ ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. இப்போவுமே வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரரூவா வரும். ஆமாம், உங்களுக்கு லோன் வேணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து நான் நம்பர் கொடுக்குறேன். Thank you.